வணக்கம். மார்க்கெட் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில், ரைட், ஒரு ஸ்டேஜில் close to about two twenty five points ப்ளஸில் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஆனதை வந்து ஃபியூச்சர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் தான் ப்ளஸ். ஸ்பாட் வந்து one fifty one points plus, right. Bank Nifty இன்னைக்கு வந்து இன்ட்ராடே ஸ்விங் வந்து close to about thousand hundred points. In fact நீங்கள் வந்து நிஃப்டி எடுத்துக்கிட்டனாவே almost three fifty five points swing, நல்ல ஒரு ஸ்விங், ஒரு ஆட்டம்னு வச்சுங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னால், போன வாரம் பயங்கர நெகட்டிவா இருந்துச்சு, உலகமே முறி முழுகி போயிடுச்சுன்ற மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு ஏன் இவ்வளோ சூப்பர் டூப்பர் பாசிட்டிவா இருக்கு? SHORTCOVERING தான், வேற ஒண்ணுமே கிடையாது. As of now, right, Friday இன்னைக்கு க்ளோஸ் ஆகும்போதே ஒரு ஹேமர் ஃபார்மேஷன் கொடுத்துருந்துச்சு. இன்னைக்கு ஒரு சின்ன கேப் அப் ஓப்பன் ஆகும்போதே ஒரு கேப் அப், அண்ட் அந்த கேப் அப் வந்து சஸ்டெயின் ஆச்சு. டெக்னிக்கலாக எடுத்துக்கிட்டால் ஃப்ரைடேவோட லோ அது வந்து வேவ் த்ரீ, வேவ் ஃபோர் வந்து அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து இந்த ஜோன்ல, அதாவது பாசிட்டிவ் சைட்ல போகாது, பட் இந்த ஜோன்ல வந்து இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ப்ராபப்ளி இது சஸ்டெயின் ஆகுதா இல்லையான்றது அடுத்த ரெண்டு மூணு நாள்ல தெரியும். But as of now sustain ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் காணாம். டேட்டாஸ் எதுவுமே வந்து அது மாதிரி காட்டல. அதே மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா வேவ் ஃபோர் முடிச்சோடனே வேவ் ஃபைவ் வந்து டவுன் சைடு தான் வந்து ஆகணும். எப்பயுமே வந்து உங்களுக்கு தெரியும், வேவ் ஃபைவ் வந்து எப்போ வந்தாலும் பயங்கர ஃபாஸ்ட்டாக வரும். நம்ம வந்து எப்பயுமே ட்ரேடிங்ல வந்து நான் வந்து ஸ்விங் ட்ரேடிங் கொடுக்கும்போது வேவ் த்ரீ முடிச்சு வேவ் ஃபோர் முடிச்சு வேவ் ஃபைவ் அப் சைடுக்கு வந்து நான் வந்து பை கொடுப்பேன். அண்ட் அந்த வேவ் ஃபைவ் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். இதே தான் வந்து டவுன் சைடுக்கும். வேவ் த்ரீ முடிஞ்சிருக்கு, வேவ் ஃபோருக்கு மேலே போயிருக்கு, வேவ் ஃபைவ் டவுன் கீழே வந்தே ஆகணும். Bank Nifty close about four sixty points plus and thousand seventy one points வந்து இன்ட்ராடே ஸ்விங். இது எல்லாமே இருக்கட்டும். ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் நான் வந்து ஆல்வேஸ் நான் பேசுவேன். இன்னைக்கு நிஃப்டி மைனஸ் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் ப்ரீமியம்ல இருக்கு. பேங்க் நிஃப்டி வெறும் ஃபிஃப்டி நைன் பாயிண்ட்ஸ் தான் வந்து ப்ரீமியம்ல இருக்கு. இப்போ என்ன காட்டுது? Very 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 weak up move. அப்போ வெரி வீக் அப் மூவ்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் செல் ஆன் ரைஸ் தான் ஓடிட்டு இருக்கு. மேலே ஏற ஏற செல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. டேட்டாஸ் இது வரல. நான் வந்து இந்த ப்ரோக்ராம் அரௌண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி பக்கமாக நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். டேட்டாஸ் இன்னும் வரல. எஃப்என்ஓ டேட்டாஸ் வரும்போதும் இன்டெப்த் இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கொடுக்க முடியும். முடிஞ்சால் நாளை காலையில், மறுபடியும் நான் சொல்கிறேன், முடிஞ்சால் நாளை காலையில் நான் வந்து டேட்டாஸ் கொடுக்குறேன். ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, நாளைக்கு பௌர்ணமி. எப்பயுமே வந்து அமாவாசை பௌர்ணமி இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஹை எனர்ஜி டே. டெஃபினட்டாக ஒலட்டாலிட்டி ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒலட்டாலிட்டி ஜாஸ்தியாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இதெல்லாமே வந்து ஒரு கண்ணாமூச்சி, இதெல்லாம் வந்து கிடையாதுன்னு. கடலே ஆடுது, ரைட்? அப்போ நீங்கள் ஏன் ஆட மாட்டீங்க? உங்கள் உடம்புல இருக்கிறத வந்து வெறும் செவன்டி டூ பர்சன்ட் மெஜாரிட்டி வந்து வாட்டர் தான், ரைட்? செவன்டி டூ பர்சன்ட் ஏன் ஆடாது? டெஃபினட்டாக ஆடும். இதுக்கு பல தர வந்து பல எக்ஸாம்பிள்ஸோட நான் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த ரெண்டு மூணு நாளில் வந்து உங்களுக்கு கிளாரிட்டிஸ் கிடைக்கும். இப்போதைக்கு ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே நான் சொல்லணும்னு நான் விருப்பப்படல. மெட்டல்ஸ், எஸ், மெட்டல்ஸ் வந்து செம்ம பாசிட்டிவாக இருக்கு. மெயின் ரீசன் சைனால வந்து மீண்டும் வந்து ஒரு ஒரு ப்ரொடக்ஷன், அவங்களோட ப்ரொடக்ஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து யூஎஸ் பிரசிடென்ட் அவரை வந்து ஒரு கேம்பெயின், அவங்களுக்கு தான் நம்ம ஊர் எலெக்ஷன் மாதிரி செப்டம்பர்ல வருதுல, ஒரு எலெக்ஷன் கேம்பெயின்ல வந்து அவர் சொன்னார், சைனால இருந்து நான் இம்போர்ட் பண்ற ஸ்டீல், அலுமினியம், காப்பர் இதுக்கெல்லாமே வந்து ட்ரிபிள் டியூட்டிஸ் நான் போட போறேன் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு யூஎஸ்ல இருக்கிற ஒரு ஸ்டீல் கம்பெனியை வந்து ஜாப்பனீஸ் கம்பெனி வாங்குறத வந்து தடுத்தாரு. இது ரெண்டுமே வந்து செம்ம பாசிட்டிவ். யாருக்கு? நம்ம ஊர் ஆளுக்கு. யார் யாரு? அலுமினியம், ஸ்டீலு, காப்பர் இவங்களாம் மேனுஃபேக்சர் பண்றவங்க. அந்த ஒரு ரீசன்னால் தான் இன்னைக்கு ஹிண்டல்கோ தூக்குச்சு, ஹிந்த் காப்பர் தூக்குச்சு, அண்ட் ஸ்டீல் செக்டார் எல்லாமே வந்து செம்ம பாசிட்டிவாக இருந்துச்சு. இது எல்லாமே ஒரு சைடு இருக்கட்டும். பட் சில விஷயங்கள் வருது, என்ன வருதுன்றது தெரியாது. ப்ராபப்ளி இன்னைக்கு ஈவினிங் டேட்டா இல்லை நாளைக்கு ஈவினிங் டேட்டாஸ் வரைக்கும் பார்க்கும்போதும் கிளாரிட்டிஸ் கிடைக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். கோல்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு right now close about fifty five dollars கீழே விழுந்திருக்கு. Two point two five percent விழுந்திருக்கு. சில்வர் தான் செம்மையாக விழுந்திருக்கு, almost four point six percent விழுந்திருக்கு. ருபி டேர்ம்ஸ்ல நம்ம எடுத்துக்கிட்ட நாள், நான் எப்பயுமே வந்து ஜி இந்த ரேட்டு தான் நான் சொல்றேன். Wholesale rate twenty four carat கோல்டை தான் நான் சொல்றேன். எம்சிஎக்ஸ் ரேட் நான் சொல்ல. செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்திருக்கு. செவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிருந்துச்சு. ரைட் now நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நேத்துக்கும் இன்னைக்கும் close about eighty five rupees கிராம்க்கு வந்து குறைஞ்சிருக்கு. தோ இன்டர்நேஷ்னலி கோல்டு விலை வேற ரேட்டு ஓடிட்டு இருக்கு, நம்ம ஊர்ல பெருசா குறையல. சில்வரை பொறுத்த வரைக்கும் right now eighty four thousand ருபீஸ்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இது ட்ரிபிள் நைன் குவாலிட்டி ஜிஎஸ்டியோட wholesale rate silver and close about three thousand rupees கிலோவுக்கு வந்து கிலோ உளுந்திருக்கு. ருப்பியை பொறுத்த வரைக்கும் எயிட்டி த்ரீ ஃபார்ட்டி அந்த லெவல்ல தான் வந்து ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு. ப்ராபப்ளி ஹெவி செல்லிங் ஆர்பிஐ வந்து கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ரீசன்னால் தான் ருப்பி அந்த எயிட்டி த்ரீ ஃபிஃப்டியை வந்து ப்ளீச் பண்ணல. ஒரு வரப்பிரசாதம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னதுன்னு சொன்னால் க்ரூட் ரேட்டும் இன்டர்நேஷ்னல் க்ரூட் ரேட்டும் க்ளோஸ் அபவுட் ஒன் பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. நம்ம வந்து அந்த நைன்டி நைன்டி ஒன் வந்தப்போ தானே டென்ஷன் ஆச்சு. இப்போ மீண்டும் அந்த எயிட்டி சிக்ஸ் டாலர்ஸ் லெவலுக்கே வந்துருச்சு. Eighty six point four nine, eighty six point ஃபைவ்னே நீங்கள் வச்சுங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த ரேட்ல க்ரூடு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து செம்ம பாசிட்டிவ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஞாபகம் வச்சுங்க, இந்த மார்க்கெட் ஏற்றம் இறக்கம் எல்லாமே வந்து நம்ம ஊர் சமாச்சாரம் கிடையாது.
இது வந்து இன்டர்நேஷ்னல் சமாச்சாரம். இது வந்து யூஎஸ் ரிசெஷன்ல போக போகுதா, சைனால ப்ராப்ளம் வரப்போகுதா, யூரோப் ஆல்ரெடி ஐசியூல இருக்கு, இந்த ஐசியூல இருந்து என்ன நடக்க போகுது, இதுதான் வந்து பேஸ். இந்த பேஸ்க்கான விடை நம்ம ஊர் டேட்டா பார்த்தா தெரியாது, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் டேட்டாஸ் பார்க்கும்போதும் கிடைக்கும். வெயிட் பண்ணலாமே. இன்னைக்கு தானே யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, யூரோப்பியன் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, டேட்டாஸ் தெரியும். ஒன்று, இப்போ ரைட் now நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் எல்லா European market, Asian market, Russian market and U S market செம்ம பாசிட்டிவாக இருக்கு. டாலர் இண்டெக்ஸும் பாசிட்டிவாக இருக்கு. ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸை தாண்டி நிற்கிது. இந்த ஒரு ரீசன்னால் தான் கோல்டு, சில்வர் மற்றது எல்லாமே கீழே விழுந்துட்டு இருக்கு. பட் காப்பர், அலுமினியம், ஸ்டீல் இது எல்லாமே வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னைக்கு ஈவினிங் என்ன யூஎஸ்ல கூத்து நடக்குதுன்றது. ஏன்னு சொன்னால் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட், மறுபடியும் நான் சொல்றேன், அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கர்வ் மேலே ஏறுது. எப்பயுமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கர்வு தான் வந்து first sign of distress, right? Stock மார்க்கெட்ல இருந்து இந்த பணம் இல்லை வேற ஜோன்ல இருந்து பணம் பாண்ட் மார்க்கெட்டுக்கு மூவ் ஆகுதுன்னு சொன்னால் அதுதான் வந்து first sign of distress. Wait பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு வந்து நம்மளுக்கு சில கிளாரிட்டிஸ் கிடைக்கும். அந்த கிளாரிட்டிஸ்க்கு அப்புறமா ஃபர்தர் டிசிஷன்ஸ் எடுத்துக்கிறது புத்திசாலித்தனமாக இருக்கும். நான் என்னது என் கிளைண்ட்டோட position maximum almost eighty percent வந்து நாங்கள் எக்ஸிட் பண்ணி கேஷில் தான் உட்காந்துட்டு இருக்கோம். அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டவுன் சைடு வந்ததுக்கு அப்புறமா என்டர் பண்ணலாம். இல்லை இதே இதை வந்து சஸ்டெயின் ஆகி மேலே போகுதுன்னு சொன்னால் ப்ராபப்ளி சின்ன சின்ன அமௌண்ட்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் உங்களோட ஃபண்டை எவ்வளோ தூரம் சேவ் பண்ண முடியுன்றது பார்த்துங்க. என்ன நேயர்களே, இன்னைக்கு ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.